சாப்பாடு கூட அதை நம்ம எது முடியுமோ அது நம்மளே செஞ்சுக்கணும். அதுதான் ஆகாமிய முயற்சி. அப்போ இந்த ஆகாமிய முயற்சியால நீங்க சம்பாதித்து நீங்க சாப்பிட்டு அந்த சுதந்திரத்தை அதிகமாகும். உழைக்கும் போது என்ன ஆகும்? நம்ம சுதந்திரம் இன்க்ரீஸ் ஆகும். அப்ப அந்த உழைச்சு உழைச்சு அந்த சுதந்திரத்தை நீங்க சம்பாதிக்கும் போது அதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. அப்ப தற்சுதந்திரமின்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அது நம்ம கிட்ட சுதந்திரம் இல்லைன்றது தெரிஞ்சுக்கணும், அல்ப சுதந்திரம் தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் எப்படி சுதந்திரத்தை சம்பாதிக்குதுன்னு தெரிஞ்சு வள்ளல் பெருமான் அதை தான் பண்ணாரு. தனக்கு கிடைச்ச சுதந்திரத்தை மத்தவங்க மாதிரி மொத்தத்தையும் விட்டு கொடுக்காம அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாரு. எல்லாம் பெரிய விஷயம் இல்ல. ஜீவகாருண்யம் செய்து அவர்களை நன்முயற்சியில் செலுத்த வேண்டும். வராங்க, சாப்பாடு வாங்கிக்கிறாங்க, போயிடுறாங்க. நம்மளால அவங்களுக்கு என்ன பயன்? கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு எதாவது எடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு போட்டு அனுப்பணும். அதுதான் வள்ளல் பெருமான் செஞ்சார். எல்லாரையும் கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சாரு, எல்லாருக்கும் சன்மானம். அதுக்கப்புறம் போவோம், போய் பக்கத்துல போய் சாப்பாடு வாங்கிப்போம். அப்போ ஒரு 30 பேர் 50 பேர் சாப்பாடு வாங்குறாங்கன்னா அதுல ஒரு 5 பேரா சன்மானத்தை வருவாங்க இல்லையா? அதை தான் நம்ம செய்யணும். நம்மளால வந்தது இறைவன் கொடுக்கற ஆகாரம். இப்போ நம்ம படிச்சு ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு யார் சோறு போடுறா? அப்பா அம்மா சோறு போடுறாங்க. அப்ப அதுதான் வந்து அருள்நீதி சம்பாதிக்க முடியும். ஆகாமைய முயற்சியா தான் நம்ம சம்பாதிக்க முடியும். இதை விட்டுட்டு இதை தெரிஞ்சுக்காம தசுவந்த நான் விட்டு கொடுத்துட்டேன், நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து அர்த்தமே கிடையாது. எப்படி நீ தேக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம், போக சுதந்திரம், 3 சுதந்திரத்தை விட்டு கொடுத்தாரு. நம்ம விட்டு கொடுக்கலன்னா நம்மளால விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட சுதந்திரம் இல்ல. நம்ம ஆகாமை முயற்சித்து எல்லாருக்கும் சன்மார்க்கத்தை எடுத்து சொல்லி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் நின்று அதுக்கப்புறம் தான் நம்ம சம்பாதிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் நீங்க விட்டு கொடுக்க முடியும். ஆகவே எங்களுக்கு எது முக்கியமா இருக்கு?